கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் 85 வசனம் 12. கர்த்தர் நன்மையானதை தருவார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், கர்த்தராகிய நான் உனக்கு நன்மையானதை தருவேன். ஆண்டவர் நமக்கு நல்லவைகளை தருவாரே தவிர கெட்டவைகளையும் கெட்டு போனவைகளையும் நமக்கு தரமாட்டார். உங்களுக்கு ஏதாவது ஒரு தீமை வந்துச்சுன்னா அது பிசாசு தான் தாரான்னு முடிவு செஞ்சிடலாம். நம்ம கர்த்தர் நல்லவருங்க, நமக்கு நன்மை மட்டும்தான் செய்வார், ஒரு நாளும் தீமை செய்ய மாட்டார். நம்மளை உள்ளங்கையில் வரைஞ்சி வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளை பாதுகாத்து கொள்கிறார். இக்கட்டான நேரத்தில் நம்மளுக்கு உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். அதனால் இசப்பா, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா தீமைகளையும் நீங்கள் மாற்றி எனக்கு நன்மையாக தாங்க என்று கேட்கும் பொழுது அவர் நம்ம தீமைகளெல்லாம் மாற்றி நன்மையை உங்களுக்கு கட்டளையிட்டு சந்தோஷமாக வாழ பண்ணுவார். கர்த்தர் நன்மையானதை தருவார், தீமைகளை உன்னை விட்டு விலக்குவார். நன்மைகளின் நாயகனாம் நம் தேவன் நிச்சயமாய் உன் வாழ்வில் தந்திடுவார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.